நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அடுத்து மோடி ஆட்சி எப்படி இருக்க போகுது? ஆருடம் சொன்ன அரவிந்த் கெஜ்ரிவால், மோடியை எதிர்க்க களம் இறங்கிய ஏழு இளம் தலைவர்கள். பாஜகவுக்கு பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்றால் மோடி போட்டிருக்கும் ஏழு கணக்குகள். இந்த வீடியோவே வந்து ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்க போதுங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இந்த விவசாயிக்கு பின்னாடி நீங்கள்லாம் இருக்கிறீங்க அப்படின்ற நம்பிக்கையில் தான் நான் எல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிறேன். அதனால் இப்போ தான் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு முதன்முறையாக வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். நம்முடைய நண்பர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இந்தியா டுடேவுக்கு பேட்டியளித்திருக்கின்றார். அந்த பிரத்யேக பேட்டியில் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நான் முதல்வர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுங்களேன், அடுத்தது ஸ்டாலின் ஐயாவை கைது பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை அதிகாரங்கள் தான், பதவி தான். ஆனால் அந்த பதவியே விட்டு போக மாட்றாங்க கைது பண்ணால் கூட அப்படின்னு நிலை இருக்கின்ற காரணத்தினால தான் மம்தா பானர்ஜி அவர்களையும் பினராயி விஜயன் அவர்களையும் முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களையும் இன்னும் கைது பண்ணாமல் இருக்கிறாங்க. ஆனால் நான் ஊழலே பண்ணலைன்றதை நம்ம மோடி அவர்கள் ஒரு பேட்டியில் ஒத்துக்கொண்டு இருக்கின்றார். அடா, மதுபான கொள்கை முறைகேடுன்னு சொல்லிவிட்டு எங்கள் ஆளுகளை எல்லாம் ஒட்டுமொத்த பேரையும் கைது பண்ணி உள்ளே வச்சுருக்காங்க. ஆனாலும் அவங்களால குற்றத்தை நிரூபிக்க முடியல. நானும் வாழ்நாள் முழுவதும் சிறையில் இருப்பேன் ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக. என்ன வாழ்நாள் முழுவதும் சிறையில் வச்சுட்டு டெல்லியில் ஜெயிக்கலான்னு நினைப்பாங்க. ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், நான் சிறையில் இருந்து கொண்டே ஜெயிப்பேன். ஆனால் ஒருபோதும் பாஜகவால் வெற்றி பெறவே முடியாது. நான் சிறையில் இருப்பதே வந்து ஜனநாயகத்தை காப்பாற்றுவதுக்கு தான். நான் சிறைக்கு போயிட்டா என்னுடைய மனைவி அந்த இடத்துக்கு வருவாங்க, ஈஸியாக வெற்றி பெற்றுடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. கிடையாது. நாங்கள் ஏற்கனவே ஆட்சி ஆண்டு டெல்லியை மீண்டும் அறுபத்தி ரெண்டு இடங்களில் வெற்றி பெற்றோம். எட்டு இடங்களில் தான் பாஜக வெற்றி பெற முடிந்தது. இன்னைக்கு என்னை பழி வாங்குறாங்க அப்படின்ற எண்ணமானது டெல்லி மக்கள் மத்தியில் இருக்கிறது. என்னை சிறையில் அடைத்து விட்டு இவங்க வெற்றி பெறலாம் என்று நினைச்சாங்க. ஆனால் இந்த தருணத்திலும் சரி நாடாளுமன்ற தேர்தலில் பெரிய வெற்றியை பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. சரி, பாஜக ஆட்சி மூன்றாவது முறை வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஆருடம் சொல்கிறாருன்னா, இன்னைக்கு ரஷ்யாவில் புதின் ஆட்சி ஆளுகின்றார். அங்கேயே எதிர்கட்சிகள் இருக்கிறது. ஆனால் அந்த எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் வெளி உலகத்துக்கு தான் புதின் அவர்களை எதிர்க்கிற மாதிரி தெரியும். ஆனால் அரசியலில் போட்டி போட முடியாது, புதின் ஆட்சிக்கு எதிராக கருத்து சொல்ல முடியாது. அப்படி கருத்து சொன்னாங்கன்னா உயிரோடு இருக்க முடியாது. அப்படியே உயிரோடு இருந்தாலும் சிறையில் தான் இருக்கணும். அதனால் பல கட்சி ஆட்சி முறை மாதிரி இந்தியா இருந்தாலும் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய புதின் ஆட்சி மாதிரி மோடி ஆட்சி இருக்கும். ஆனால் காங்கிரசுடன் உறவானது தொடர்ச்சியாக நீண்டு கொண்டே இருக்குமா? மோடியை வீழ்த்துவதற்கு மட்டும் கைகோர்த்திருக்கீங்களா அப்படின்னு கேட்கின்ற போது அதுக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்கிறாரு, இந்த தேர்தல் நடந்து முடிந்த அடுத்த நொடியே வந்து காங்கிரசுடன் உறவை காட்டி விட்டுருவோம் நாங்கள் அப்படின்னு சொன்னவர், பிரதமர் பதவிக்கு போட்டியிடுகின்றீர்களா என்று கேட்கின்ற போது எனக்கு பிரதமர் பதவி ஆசை கிடையாது, ஆனால் இந்தியாவில் இந்திய ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும், இந்திய அரசியலமைப்பு சட்டம் காப்பாற்றப்பட வேண்டும், மோடி அவர்களை தூக்கி எறிய வேண்டும், சர்வாதிகாரி மீண்டும் வரவே கூடாது அப்படின்னு சொன்னவர் அடுத்த பிரதமர் யாருன்றதை நீங்களே சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லும்பொழுது ஜூன் ஒன்றாம் தேதி எல்லாவற்றுக்கும் முடிவு தெரியுங்க அப்படின்னு அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஜூன் ஒன்று பிரதமர் வேட்பாளர் யார் என்பதை நாங்கள் அறிவிக்க மாட்டோம். ரிசல்ட் தெரிந்து நான்கு நாளைக்குள்ளாக நாங்கள் யார் பிரதமர் என்பதை அறிவிப்போம் அப்படின்னு இப்போது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் காங்கிரஸுக்கும் இடையில லடாய் உருவாகிடுச்சு. இதில் கி வீரமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் தான் பிரதமர் ஆவாங்க, ராகுல் காந்திலாம் பகல் கனவு தான் காணணும் அப்படின்னு பிரதமர் மோடி அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி ஆளக்கூடாது என்று தடை போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. ஸ்டாலின் ஆட்சி ஆளலாமா என்று கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. ஏன் ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவை ஆட்சி ஆளக்கூடாதா அப்படின்னு கி வீரமணி அவர்கள் கேள்வி கேட்டிருப்பதனால நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் சென்னையில் அன்றைக்கி மாவட்ட செயலாளர் கூட்டமானது இருக்கிறது, அவற்றையெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு இந்தியா கூட்டணியுடைய ஆலோசனைக்கு போகிறார். ஏன் போகிறார்னு கேட்டிங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அந்த ஆலோசனை கூட்டத்தில் மட்டும்தான் இருப்பார். அடுத்தடுத்து நடக்கின்ற இந்தியா கூட்டணியுடைய ஆலோசனையில் கண்டிப்பாக இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏனென்று கேளுங்களேன், அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து என்னுடைய ஜாமீனை நீட்டிக்க வேண்டும், எனக்கு சுகர் லெவலானது எக்கச்சக்கமாக போயாச்சு, கீட்டோன் லெவலானது கிட்டத்தட்ட எட்டு சதவீதம் அதிகரித்திருப்பதன் காரணமாக நான் ஆறு கிலோ குறைஞ்சிட்டேன், அதனால் ஒட்டு மொத்தமாக உடலை பரிசோதனை செய்யணும், நான் ரொம்ப பலவீனமாக இருக்கிறேன், சிறைக்கு போனோன்னா அவ்வளோதான் சோலி முடிஞ்சிடும், அதனால் எனக்கு ஜாமீன் வேணும் அப்படின்னு அரவிந்த் கெஜ்ரிவால் கேட்டாருங்க. ஆனால் கோடைக்கால சிறப்பு அமர்வானது சாமி நாங்களாம் அதை நீட்டிக்க முடியாது, எந்த அமர்வு உங்களுக்கு ஜாமீன் கொடுத்ததோ அந்த அமர்வில் தான் போய் நீங்கள் ஜாமீன் கேட்கணும், அப்படி இல்லைன்னா தலைமை நீதியரசர்கிட்ட முறையிடலாம் உங்கள் உடல்நிலையை கருத்தில் கொண்டு அப்படின்னு சொல்லிட்டு வழிகாட்டினாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் அவசர அவசரமாக ஓடி போய் தலைமை நீதியரசருடைய அமர்வில் வந்து எனக்கு ஜாமீன் நீட்டிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டார், உடல்நிலையை காரணம் காட்டி. ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஜாமீன் மனுவை உடனடியாக அவசர வழக்காக எடுத்து விசாரிக்க மாட்டோம் அப்படின்னு வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை பதிவாளர் வந்து பார்த்தீங்கன்னா அதை பட்டியலிட மறுத்துட்டார். உடனடியாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய ஜாமீன் மனுவை விசாரிக்காத காரணத்தினால இன்னும் அவர் வெளியில் இருக்கக்கூடிய கால அளவு ரெண்டு நாள் தான் இருக்குது. அதனால் நிச்சயமாக அவருக்கு ஜாமீன் நீட்டிப்பானது இருக்காது.
அதற்குள்ளாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் சிறைக்கு போயிடுவார். அதனால் அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கின்ற பொழுதே நாம் டெல்லியுடைய ஆலோசனை கூட்டத்தில் கலந்துக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம முதலமைச்சர் அவர்கள் டெல்லி விசிட்டை அடிக்கிறாரு. இதற்கிடையில் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய சவாலை ஏழு இளம் தலைவர்கிட்ட இருந்து சந்தித்தார் அப்படின்னு ஒன் இண்டியா செய்தியை வெளியிட்டிருக்கிறது. மோடிக்கு இணையான தலைவர்கள் அவங்க கிடையாது. ஆனால் அவங்கவுங்க பகுதியில் அவங்க தான் கிங்கு, மோடி அவர்கள் அடுத்தது தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உண்மையாகவே ஏழு தலைவர்களும் மோடிக்கு எதிராக கிங்காக இருந்தார்களா அப்படின்னு சொல்லும்போது தமிழ்நாட்டில் வந்து உதயநிதி ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிரச்சாரம் என்பது தமிழக மக்களிடையே நன்றாக ஈடுபட்டு இருக்கிறது. இந்த இடத்துல பாஜக வெற்றி பெற்று விடுமா? மோடி அவருடைய பிரச்சாரத்தை தாண்டி அமித்ஷா, ராஜ்நாத் சிங்கு, அண்ணாமலை இவங்க பிரச்சாரத்தை விட மோடிக்கு எதிராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் களம் இறங்கினதும் அவர் எய்ம்ஸை பற்றி கேட்டதும் மக்களிடையே மிகவும் சிறப்பு கவனத்தை பெற்றது. அதனால் தமிழ்நாடு என்பது பாஜகவுக்கு மீண்டும் வெற்றியை தக்க வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லவே இல்லை. அதோட நேரடியாக எங்கே போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா உத்தரப்பிரதேசம் போகிறாங்க. ஏன்னா மத்தியில் யார் ஆட்சி அமைக்க போகிறாங்கன்ற விஷயத்தை உறுதி செய்வது உத்தரப்பிரதேசம் தான். அந்த இடத்துல அகிலேஷ் யாதவ், பிரியங்கா காந்தி மற்றும் ராகுல் காந்தி இந்த மூன்று பேரும் கூட்டு சேர்ந்து இருப்பதனால, கூடாரம் அடித்து அங்கேயே தங்கி இருப்பதனால நிச்சயமாக மீண்டும் உத்தரப்பிரதேசத்தில் பாஜக வெற்றி பெற்ற அந்த அறுபத்தி நான்கு தொகுதியோ அறுபத்தொம்போது தொகுதியோ வெற்றி பெற வாய்ப்பே கிடையாது. தொடர்ந்து ஆட்சியில் இருக்கிறாங்க உத்தரப்பிரதேசத்தில், மத்தியிலும் பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருக்கிறாங்க. அதனால் அகிலேஷ் யாதவை பொறுத்த வரைக்கும் சென்ற முறை நாமெல்லாம் பிரிந்து நின்றதன் காரணமாகத்தான் அறுபத்தி ஒம்பது தொகுதியில் பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பாக இருந்தது. ஆனால் அன்றைய காலத்தை கடந்து எவ்வளவோ பாஜக பயணித்து விட்டது. நாம் ஒன்றிணைந்து இருப்பதனால நிச்சயமாக பாஜகவில் உத்தரப்பிரதேசத்தில் வெற்றி பெற முடியாது. பாஜக உத்தரப்பிரதேசத்தில் வெறுமனே நாற்பது தொகுதிகள் தான் வெற்றி பெறும், மீதியெல்லாம் நாம தான் கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான வியூகத்தை வகுத்து அகிலேஷ் யாதவ், பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தி எல்லாம் உத்தரப்பிரதேசம் சுற்றி சுற்றி அடித்தாங்களாம். அதே மாதிரி அடுத்த இளம் தலைவராக இருப்பது தேஜஸ்வி யாதவ் இருக்கிறார். அதுலேயும் அகிலேஷ் யாதவும் தேஜஸ்வி யாதவும் பீகார் முழுவதும் சுற்றுப்பயணங்கள் அடி அடின்னு அடித்தாங்களாம். அதில் பீகாரில் கடந்த காலங்களில் தேஜஸ்வி யாதவுக்கு வராத கூட்டமெல்லாம் இன்னைக்கு நிதிஷ்குமாருக்கு எதிராக, மோடிக்கு எதிராக களம் காணுகின்ற பொழுது பதவி கொடுத்து துரோகம் பண்ணிட்டாங்க. ஆடா நாமெல்லாம் கூட்டணியாக இருப்போம் என்று சொல்லி நிதிஷ்குமார் அவர்கள் காலை வாரிட்டாரு. இது நம்பிக்கை துரோகம் என்ற முறையில் பீகார் முழுவதும் பிரச்சாரம் பண்ணதன் காரணமாக அங்கே தேஜஸ்வி யாதவ் அவர்கள் வந்து மோடி எதிர்க்கக்கூடிய இளம் தலைவராக மாறியிருக்கின்றார். தமிழகத்தில் உதயநிதி ஸ்டாலின், உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவ், பீகாரில் வந்து அந்த மண்ணின் மைந்தனாக இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ், அவங்க அவங்க அந்தந்த மாநிலத்தில் அதிரடி காட்டியிருப்பதனால மோடி அவர்களால் ஒட்டுமொத்த இந்தியாவிலும் கடந்த முறை வெற்றி பெற்ற மாதிரி முன்னூற்றி மூன்று தொகுதிகள் வெற்றி பெற வாய்ப்பே கிடையாது. அதுலேயும் பீகாரில் நடந்திருக்கின்ற கூத்து என்பது பாஜகவுக்கு மரண அடியை தந்திருக்கிறது அப்படின்னு வந்து செய்திகள் வெளிவருகிறது. அதாவது நிதிஷ்குமார் மீது இருக்கின்ற கோபமானது பாஜக மீது வந்துவிடக்கூடாது என்பதற்காக பாஜக நிதிஷ்குமார் அவர்களை எந்த பிரச்சார கூட்டத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அழைச்சிக்கிட்டே போலையாம். அதுலேயும் ஹரியானா சொல்லவே தேவையில்லை. அங்கே விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விலைவாசி ஏற்றம், விளைபொருட்களுக்கு குறைந்த ஆதார விலை, அதனையும் தாண்டி வேலையில்லா திண்டாட்டம், அக்னிபாத்து எதிர்ப்பு, இவற்றின் காரணமாக அமித்ஷா அவர்கள் ஹரியானா பக்கமே தலை வச்சு படுக்கலையாம். ஏற்கனவே அங்கே ஹரியானாவில் பாஜக ஆட்சி இருக்குது. பெரும்பான்மைக்கு தேவையான எம்எல்ஏக்கள் வந்து திடீர்னு ராஜினாமா செய்தனால அங்கே ஆட்சியானது தள்ளாடி கொண்டு இருக்குது மாநிலத்தில். அங்கே அமித்ஷா பிரச்சாரம் செய்வதற்காக முதல் முறை போனார். அங்கே எதிர்ப்பை கண்டு அதற்கு பிறகு இரண்டு கூட்டங்களை அதிரடியாக ரத்து பண்ணிட்டாராம் ஹரியானாவில். அதனால் ஒவ்வொரு மாநிலத்திலும் சரி ஒவ்வொரு பிரச்சனையும் தலை தூக்கி இருப்பதனால ஒவ்வொரு தலைவர்கள் அங்கே தன்னை முன்னிலைப்படுத்தி தன் மாநிலத்தை முன்னிலைப்படுத்தி பிரச்சாரம் செய்ததன் காரணமாக பாஜக எதிர்க்கக்கூடிய இளம் தலைவர்கள் இந்த முறை களத்தில் அதிகமான பேர் காணப்பட்டார்களாம். அடுத்ததாக வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது நாற்பத்தெட்டு தொகுதிகள் கொண்ட மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மக்கள் மண்ணின் மைந்தராக இருக்கக்கூடிய சிவசேனா கட்சிக்கு எதிராக துரோகம் பண்ணிட்டாங்க, உடைச்சிட்டாங்க அப்படின்ற கருத்தானது பரவலாக பேசப்படுகிறதாம். மோடிக்கு எதிராக ஆதித்ய தாக்கரே அவர்கள் இளம் தலைவராக களத்தில் இறங்கி மோடியுடைய சூழ்ச்சியை புட்டு புட்டு வச்சிருக்கிறாராம். யார் ஆள வேண்டும் மண்ணை அப்படின்னு சொல்லிவிட்டு மகாராஷ்டிராவில் கொளுத்தி போட்டிருக்காராம். ஏற்கனவே உங்கள் எல்லாருக்கும் தெரியும், மண்ணின் மைந்தர்களுக்கு மட்டும்தான் இடம் என்றது முதல் முறையாக கோஷம் வைத்து கட்சியை ஆரம்பித்தது இந்தியாவிலே வந்து சிவசேனா தான். அதனால் ஆதித்ய தாக்கரே அவர்களுடைய பிரச்சாரமானது மிக பெருசாக ஈடுபட்டிருக்கிறதா. மொத்தத்தில் உத்தரப்பிரதேசம், பீகார், மகாராஷ்டிரா இந்த மூன்று இடங்களில் இளம் தலைவர்களுடைய அதிரடியானது பாஜகவை அதிரச் செய்திருக்கிறதாம். மேற்கு வங்காளங்கிறப்பா, மோடி அவர்கள் மேற்கு வங்காளத்தை குறிவைத்து கன்னியாகுமரியை கூட தியானம்லாம் பண்ண வர்றாரப்பா. விவேகானந்தருக்கும் மேற்கு வங்காளத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது என்ற அடிப்படையில் மேற்கு வங்காள மக்களுக்கு உணர்த்த வேண்டும். நான் பாருங்க விவேகானந்தருக்கு வந்து மரியாதை செலுத்துறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு மேற்கு வங்காளத்தில் வந்து ஆழ கால் பதிப்பதற்காக அதிரடி காட்டுறாரு. மேற்கு வங்காளம் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா சென்ற முறை பதினேழு தொகுதிகளில் பாஜக மேற்கு வங்காளத்தை வெற்றி பெற்றது. இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இப்போது மம்தா பானர்ஜியே வந்து மிகப்பெரிய ஆக்டர், அனுதாபத்தை உருவாக்குவதில்லை. ஆனால் அவங்க மருமகன் இருக்கார் பாருங்க, அபிஷேக் பானர்ஜி, அவங்க அண்ணன் பையன், அவன் களத்தில் இறங்கி செம்ம கலக்கு கலக்கிறானான். ஸோ அதனால் மேற்கு வங்காளத்திலும் பாஜக எதிர்பார்த்த இடங்கள் கிடைக்காது. மொத்தத்தில் யோகேந்திர யாதவ் இவர் எப்போதும் தேர்தல் களத்தை ஆழமாக கணிக்கக்கூடியவராம். அரசியல் தலைவர்களுடனே வந்து பயணிக்கக்கூடிய ஒரு நபராம். அதனால் இவர் இந்தியா முழுவதும் பயணப்பட்டு ஒரு கருத்து கணிப்பெடுத்து வெளியிட்டிருக்கின்றார். இது தேர்தலுக்கு பிறகான எக்ஸிட் போலினுடைய ரிசல்ட் என்று கூட எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுக்கு எனக்கு தெரிந்து இரநூத்தி இருபதுலேருந்து இரநூத்தி அறுபது தொகுதிகள் கிடைக்கும். பிரசாந்த் கிஷோர் கூட இரநூத்தி அறுபது தொகுதிகள் தான் கிடைக்கும் என்றே சொல்லியிருக்கின்றார் பாஜகவுக்கு. அதே மாதிரி காங்கிரஸுக்கு வந்து நூறு தொகுதிகளுக்கு கீழே கிடைக்கும் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொன்னார். ஆனால் யோகேந்திர யாதவ் அவர்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸுக்கு நூற்றி இருபதுலேருந்து நூற்றி ஐம்பது தொகுதிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு இந்த முறை யோகேந்திர யாதவ் அவர்கள் அடித்து சொல்லியிருக்கின்றார். அதுவும் இல்லாமல் பாஜக பொறுத்த வரைக்கும் வெறுமனே இரநூத்தி இருபதுலேருந்து இரநூத்தி அறுபது வரைக்கும் வெற்றி பெற்றால் பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்காது. அதில் அவங்க ஏழு விஷயங்களை முன்னெடுக்க போகிறாங்க. ஏன்னா நம்ம இந்திய ஜனநாயகத்தில் தனிப்பெரும் கட்சியாக எந்த கட்சி அதிகமான இடங்களில் வெற்றி பெறுதோ அந்த கட்சியை தான் முதலாவதாக ஆட்சி அமைப்பதற்காக அழைப்பாங்களாம். அதன்படி பாஜக தான் தனிப்பெரும் அதிக தொகுதிகளை பெற்று தனிப்பெரும் கட்சியாக இருக்குமா. அதன் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் பாஜகவை தான் அழைப்பாராம். அதனால் தங்களுடைய பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டும் என்ற கட்டாயத்தில் பாஜக இருக்கும். அதற்காக அவங்க முதன்முறையாக பிஜு ஜனதா தளத்தினுடைய ஆதரவை கேட்பாங்களாம். அங்கே கிடைக்காது, பி கே பாண்டியன் அவர்களையும் பிஜு ஜனதா தளத்தையும் வீழ்த்த வேண்டும் என்று பிரச்சாரம் பண்ணிட்டாங்க, அங்கே கிடைக்காது என்று சொன்ன உடனே நேரடியாக ஆந்திராவுக்கு வருவாங்களாம். ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி தெலுங்கு தேசத்துடன் கூட்டணி வைத்திருப்பதனால ரெண்டு எதிர்கட்சிகளிடத்தில் எப்படி ஆதரவை கேட்பது, அதனால் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் ஆதரவு தருவது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. அதற்கு பிறகு அதிமுக, சரி அதிமுக கடைகள்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்ட பிறகு நேரடியாக மம்தா பானர்ஜி இடத்துல சரணடைவது. மம்தா பானர்ஜிக்கு ஏகப்பட்ட நெருக்கடி இருக்குது. அந்த நெருக்கடியெல்லாம் வரிசையாக பட்டியலிட்டு இதெல்லாம் பாஜக செய்து கொடுத்தா நான் வந்து பாஜகவுக்கு ஆதரவளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிஷன் அடிப்படையில் மம்தா பானர்ஜி அவர்கள் பாஜகவுக்கு ஆதரவளிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பாஜக தனித்து விட்டோம்னு வச்சுங்களேன், திரிணாமுல் காங்கிரஸுக்கு எதிராக பெருசாக வளர்ந்துடும். அதனால் அவங்களுடன் கூட்டணி வைத்து அவங்கள அமுக்கணும்னு வச்சுங்களேன், அது சூப்பராக இருக்கும் அப்படின்றதுக்காக பாஜக ஒரு தனித்த சக்தி கிடையாது, எங்கள் ஆதரவுல தான் இழங்குது அப்படின்ற காரணத்தினால மம்தா பானர்ஜி அவர்கள் பாஜகவுக்கு ஆதரவு அளிப்பாங்களாம். அதனால் மம்தா பானர்ஜி ஆதரவு கேட்பாங்களாம். அப்படியும் இல்லைன்னு வச்சுங்களேன், நேரடியாக திமுக இடத்துல ஆதரவு கேட்பது. மம்தா பானர்ஜிக்கு ஏகப்பட்ட கோரிக்கை இருப்பது போல திமுகவுக்கும் ஏகப்பட்ட கோரிக்கை இருக்குது. அதனால் திமுக பொறுத்த வரைக்கும் எனக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுத்தா கூட்டணி ஓகே, எங்களுக்கு நல்லது நடக்கணும், அவ்வளவுதான். அதாவது தொண்ணூற்றி எட்டுன்னு தான் நினைக்கிறேன், திமுக குறைந்தபட்ச செயல் திட்டத்தை உருவாக்கி வாஜ்பாய்க்கு எப்படி ஆதரவு அளித்தாங்களோ அதே மாதிரி இப்போது திமுக மோடிக்கும் ஆதரவளிக்க வாய்ப்பு இருக்கிறது.
அதாவது நெடுநாளாக சென்ட்ரலில் அதிகாரத்தில் இருந்தது திமுக. கிட்டத்தட்ட பத்தாண்டு காலமாக அதிகாரம் இல்லாது இருப்பது திமுகவுக்கு குடைச்சலை ஏற்படுத்துகிறது. அதனால் கண்டிப்பாக அதிகாரம் வருகிறதுன்னா இங்கே திமுக பாஜகவுக்கு ஆதரவளிப்பதற்கான வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்கிறதா. நீட்டு மட்டும் ரத்து பண்ணிட்டாங்கன்னா போதும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பெரிய விஷயமாக இருக்கும். அதற்காகவே கூட்டணி வைப்பாங்க அப்படின்னு பேசப்படுகிறது. சரி, இதெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கலேன், கடைசியாக ஏழாவது யுக்தியாக பாஜக கையில் எடுப்பது எந்தெந்த கட்சியில் எந்தெந்த எம்பிக்கள் விலைக்கு வருவாங்களோ அவங்கள விலைக்கு வாங்குவது. எப்படியா இருந்தாலும் மெஜாரிட்டியை காட்டி நிரந்தரமாக ஆட்சியில் அடுத்த மூன்றாண்டு காலம் உக்காரும். ஆனால் காங்கிரஸுடைய எண்ணம்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பத்தாண்டு காலம் ஆட்சியில் இல்லாதனால கட்சி விட்டு நிறைய பேரும் ஓடிவிட்டாங்க. அதனால் மீண்டும் கட்சி பழைய பலத்துடன் வர வேண்டும் என்றால் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இரண்டாவது, ஆர்எஸ்எஸ்னுடைய நூற்றாண்டு விழா கொண்டாடுகின்ற தருணத்தில் பாஜக ஆட்சியில் இருக்கக்கூடாது என்று அதை தடுக்கலாம்னு நினைக்கிறாங்க. மூன்றாவதாக, நேரு மாதிரி மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று நேருக்கு இணையான தலைவராக மோடி வந்துவிடக்கூடாது, அதுக்காகவும் தடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் தீவிரமாக பிரச்சாரம் பண்ணுறாங்க. ஸோ ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்று நடந்து ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனைகளை கண்டறிந்து அந்த பிரச்சனைக்கு தீர்வாக தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு இருப்பதனால மக்களிடையே அதை பாஜகவே கொண்டு போய், அதாவது காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை எந்த அளவுக்கு முரண்பட்டது என்பதை பேசி பேசியே காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையை மக்களிடையே கொண்டு போய் சேர்த்துருக்காங்களாம் பாஜகவினரே. அதனால் மக்களிடையே காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை கவனம் பெற்றிருப்பதனால காங்கிரஸே வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா. ஸோ இத்தனை சாத்தியக்கூறுகளும் யோகேந்திர யாதவ் அவர்கள் சொல்லியிருக்கின்ற விடயங்கள் தான். ஆனால் ஜூன் நான்கில் தான் தெரியும் யார் உறுதியாக ஆட்சி அமைக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ எப்படி இருந்தது உங்கள் கருத்தை சொல்லுங்கள். மீண்டும் மோடி ஆட்சியா ராகுல் ஆட்சியா?